ரங்கா தட்டை வச்சுக்கிட்டு உக்காந்து ரொம்ப நேரமாயிடுச்சு. அவனோட பொண்டாட்டி காஞ்சனா சமையல் அறையில இருந்து வெளியே வரவே இல்ல. ஆனா ரங்கா மட்டும் அவனோட பொண்டாட்டி எப்ப வருவான்னு காத்துக்கிட்டு இருந்தான். ஏண்டி சமையலறைக்குள்ள போய் இவ்ளோ நேரம் ஆயிடுச்சு, நான் ரொம்ப நேரமா பசிய தாங்க முடியாம தட்டை வச்சுக்கிட்டு உக்காந்துருக்கேன். போய் அவ்வளோ நேரமாச்சே, இன்னும் சமைச்சியா இல்லையா? ரங்கா சத்தம் போட்டுக்கிட்டு இருக்கும்போது காஞ்சனா கோவத்துல சமையல் அறைக்குள்ள இருந்து ஒரு கரண்டிய தூக்கி அவன் முன்னாடி விசிறி போட்டான். எப்பவுமே உங்களுக்கு சாப்பாடு பத்தி தான் யோசனையா? சம்பாதிக்கணும், வேலைக்கு போகணும்னு கொஞ்சம் கூட யோசனையே இல்லையா? எப்ப பார்த்தாலும் சாப்பாடு சாப்பாடுன்னு உக்காந்து கத்திக்கிட்டே இருக்கீங்க. உங்களால மட்டும் எப்படி இப்படி இருக்க முடியுது? இங்க பாரு காஞ்சனா, முதல்ல எனக்கு சாப்பாடு கொடு. சாப்பாடு போட்டுட்டு எவ்வளவு வேணாலும் திட்டு, நான் உக்காந்து கேட்டுக்கிட்டு இருக்கேன். சீச்சி, போயும் போயும் எங்க வீட்டுக்காரங்க உங்கள மாதிரி ஒருத்தனை என் தலையில கட்டி கல்யாணம் பண்ணி வச்சிட்டாங்க. கொஞ்சம் கூட பொறுப்பே இல்ல. ஊருக்குள்ள பாத்தீங்களா எத்தனை புருஷங்க அவங்களோட பொண்டாட்டிய எவ்வளவு பாசமா பத்திரமா வேலைக்கு போய் பாத்துக்கிறாங்கன்னு. உங்கள மாதிரி ஒரு சோம்பேறிய என் தலையில கட்டி வச்சிட்டாங்களே. திட்டு திட்டு, இன்னும் எவ்வளவு நேரம்னு திட்டுவ? எவ்வளவு திட்டினாலும் பரவாயில்ல. அதோ அந்த சமையலறையில சாப்பாடு செஞ்சுக்கிட்டு இருக்கல, ஒரு 4 வாய் கொடுத்தேன்னா சாப்பிட்டு சும்மா உக்காந்துக்குவேன். ரங்கா இப்படி பேசிக்கிட்டு இருக்கும்போது காஞ்சனாவுக்கு இன்னும் கோவம் அதிகமாச்சு. அங்க இருக்கிற பாத்திரத்தை எல்லாம் தூக்கி கடாசுனா. அந்த அடியில இருந்து தப்பிக்கிறதுக்காக ரங்கா வீட்டை விட்டு வெளியே வந்தான். இப்படி காஞ்சனா அவளோட ரூமுக்கு போகும்போது பக்கத்து ரூம்ல அவளோட மச்சினனான வாசு அவன் பொண்டாட்டிக்கிட்ட பேசுறத கேட்டா. இந்த தடவை உன் பிறந்த நாளுக்கு ஒரு சர்ப்ரைஸ் குடுக்கலான்னு பாத்துக்கிட்டு இருக்கேன். உனக்கு தங்க கொலுசு கொடுத்தா போதும்ல? எங்க தங்க கொலுசா? தங்க கொலுசு காசு அதிகமா இருக்கும்லங்க. என் பொண்டாட்டிக்கு இது கூட செய்யலனா எப்படி? எனக்கு இருக்கிறது ஒரே ஒரு பொண்டாட்டி. நான் நல்லபடியா காசு சம்பாதிக்கிறேன். வேலைக்கு போறது மட்டும் இல்லாம இப்போ ஒரு பிசினஸ கூட ஆரம்பிச்சிருக்கேன். இதுல நல்லா லாபம் வருது. இந்த லாபத்தை யாருக்காக செலவு செய்ய போறேன்? என் பொண்டாட்டிக்காக தானே. அப்போ என்ன சொல்ல வரீங்க? இன்னும் 2-3 பொண்டாட்டிய கல்யாணம் பண்ணிக்கணும்னா? ஐயோ, ஒருத்திய வச்சுக்கிட்டு என்னால தாங்க முடியல, இன்னும் 2-3 பேர் வேறயா? இப்படி பக்கத்து ரூம்ல புருஷன் பொண்டாட்டி 2 பேரும் பேசுறத காஞ்சனா கேட்டுக்கிட்டா. அவளோட மச்சனன் கை நிறைய சம்பாதிக்கிறத கேட்டு, என்னோட மச்சனரு கை நிறைய சம்பாதிக்கிறாரு, இந்த மாதிரி ஒரு புருஷன் கிடைக்க தேவி ரொம்பவே புண்ணியம் பண்ணிருக்கணும். இந்த மாதிரி ஒரு புருஷன் எனக்கு கிடைக்காம போயிட்டாரே. எனக்கு இந்த மாதிரி ஒரு புருஷன் கிடைச்சிருந்தா எவ்வளவு நல்லா இருந்திருக்கும். போயும் போயும் எனக்கும் மாட்டிருக்காரே ஒருத்தரு. அப்படி காஞ்சனா அப்படி யோசிச்சுக்கிட்டே அவளோட ரூமுக்கு போனா. அவ ரூமுக்கு வாசு வந்தாரு. அண்ணி, அண்ணி. வாசுவ பார்த்த உடனே காஞ்சனாக்குள்ள மாற்றம் வந்துச்சு. எப்படியாவது அவங்கிட்ட காசை புடுங்கணும் அப்படின்னு யோசிக்க ஆரம்பிச்சா.
என்ன வாசு, ஏன் கதவுகிட்டே நிக்கிற? வா, வந்து இப்படி பக்கத்துல உக்காரு. பரவாயில்லங்க அண்ணி, உங்ககிட்ட பேசுறதுக்காக வந்தேன். அப்படி காஞ்சனா தன்னோட மச்சனோட கைய புடிச்சுக்கிட்டு கூட்டிட்டு வந்து பக்கத்துல உக்கார வச்சு பேச ஆரம்பிச்சா. இப்ப சொல்லு, ஏதோ சொல்றதுக்காக வந்தியே? அண்ணி, அது ஒண்ணு இல்லைங்க அண்ணி, தேவியோட பிறந்த நாள் வரப்போகுது இல்ல, அன்னிக்கு நம்ம சொந்தக்காரெல்லாம் வீட்டுக்கு வர சொல்லி அவங்களுக்கெல்லாம் சாப்பாடு செஞ்சு போடலான்னு. ஐயோ, எல்லாரும் வர சொல்லி சாப்பாடு செஞ்சு போடணும் அப்படின்னா அதிகமா பணம் செலவாகும்லப்பா. அண்ணி, பணத்தை பத்தியெல்லாம் நீங்க யோசிக்காதீங்க, உங்களுக்கு பணம் தானே தேவை, இந்தாங்க பணம் வாங்கிக்கங்க அப்படின்னு தன்னோட ஜோபுல இருந்து காசை எடுத்து கொடுத்தான். அந்த காசை வாங்கிக்கிட்ட காஞ்சனா, தேவி ரொம்பவே புண்ணியம் பண்ணவ, உன்ன மாதிரியே உன் மனசு கூட ரொம்பவே அழகானது. உங்க அண்ணனும் இருக்காரே, உங்க அண்ணனும் உன்ன மாதிரியே இருந்திருந்தா எனக்கும் எவ்வளவு சந்தோஷமா இருந்திருக்கும். அண்ணி, அப்படியெல்லாம் கவலைப்படாதீங்க அண்ணி, அண்ணன் கூட ஒரு நல்ல வேலைக்கு போய் கை நிறைய காசு சம்பாதிப்பாரு, பாத்துக்குங்க. அப்படி வாசு சொல்லிக்கிட்டு இருக்கும்போது தலைவலி எடுத்த மாதிரி காஞ்சனா நாடகம் பண்ணா. இந்த நடுவுல எனக்கு அடிக்கடிக்கு தலைவலி வருது, யாராவது தலைக்கு எண்ணெய் தேய்ச்சி கொடுத்து தலைய புடிச்சு விட்டா எவ்வளவு நல்லா இருக்கும். இந்த வீட்டுல என்ன பாத்துக்க யாரு இருக்கா? ஐயோ அண்ணி, ஏன் கவலைப்படுறீங்க, நான் இருக்கேன்ல, இருங்க இப்பவே எண்ணெய் கொண்டு வந்து தலைக்கு தேய்ச்சி புடிச்சு விடுறேன். அப்படி சொல்லி வாசு தன்னோட அண்ணிக்கு தலைக்கு எண்ணெய் தேய்ச்சி தலைய அமுக்கி விட்டுக்கிட்டு இருந்தான். அந்த நேரம் பார்த்து வாசுவோட பொண்டாட்டி தேவி அங்க வந்தா. தன்னோட புருஷன் எண்ணெய் தேய்ச்சி விட்டுக்கிட்டு இருக்கிறத பார்த்து தேவி ஷாக் ஆயிட்டா. ஏங்க, என்னங்க, என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க? ஐயோ தேவி, எனக்கு அதிகமா தலைவலி எடுத்துச்சா, அதுதான் சொன்னேன், அதனாலதான் மச்சினரு எண்ணெய் தேய்ச்சி விட்டுக்கிட்டு இருக்காரு. ஐயோ அக்கா, இந்த வேலையெல்லாம் அவர் எப்படிக்கா செய்யறது? இந்த வேலையை என்கிட்ட சொல்லியிருந்தா நானே உங்க தலைக்கு எண்ணெய் தேய்ச்சி விட்டுருப்பேன். என்னங்க, முதல்ல இங்க இருந்து கிளம்புங்க, போய் வேலை ஏதாவது இருந்தா பாருங்க. அது இல்லடி. இன்னும் எதுவும் பேசாதீங்க, முதல்ல இங்க இருந்து கிளம்புங்க. மீனா இப்படி சத்தம் போட்டு கத்துறத பார்த்து வாசு பயந்துகிட்டு எதுவுமே பேசாம கிளம்பி போயிட்டான். வாசு போனதுக்கு அப்புறம் மீனா ரொம்ப கோவமா காஞ்சனாவை பார்த்து வாசு பின்னாடியே போய் ரூம்ல போய் வாசு மேல கோவமா, ஏங்க என்னங்க நீங்க பொம்பளைங்க செய்யற வேலையெல்லாம் உங்க அண்ணிகிட்ட நீங்க போய் செஞ்சு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க? உங்க அண்ணன் செய்ய வேண்டிய வேலைய நீங்க செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. யாராவது உங்களை இந்த நிலைமையில பாத்திருந்தா வாய்க்கு வந்த மாதிரி பேசியிருப்பாங்க. இதுக்கப்புறம் இந்த மாதிரி செய்ய மாட்டேன்னு எனக்கு சத்தியம் பண்ணி கொடுங்க. இப்படி சொன்ன உடனே வாசு பொண்டாட்டிக்கு வாக்கு கொடுத்தான். அதுக்கப்புறம் அங்கிருந்து வேலைக்கும் கிளம்பி போயிட்டான். அன்னைக்கு சாயங்காலம் ஜோரா மழை வந்துகிட்டு இருந்தது. மழைக்கு சூடா பெட்ஷீட்டை போத்திக்கிட்டு நல்லபடியா படுத்து தூங்கிக்கிட்டு இருந்தா ரங்கா. அப்பதான் வீட்டுக்குள்ள வந்துகிட்டு இருக்கிற வாசுவை பார்த்து காஞ்சனா கால் வழுக்கி கீழே விழுந்த மாதிரி நடிச்சா. கால் தவறி விழுந்துகிட்டு இருக்கிற காஞ்சனாவ ஓடி போய் வாசு புடிச்சான். அவனோட கண்ணுல கண்ணு வச்சு பாக்கலான்னு பாக்குறதுக்குள்ள மீனா வந்துட்டா. என்னங்க? ஆ தேவி, மழையில ரொம்ப நனைஞ்சு போய் வந்திருக்கீங்க. சரி வீட்டுக்குள்ள வாங்க, துணிய மாத்துங்க.
என்ன காப்பாத்துனதுக்கு உங்களுக்கு ரொம்ப thanks மச்சினரே. ஐயோ அண்ணி, நான் இருக்கும்போது உங்களை கீழே விழுவ விட்டுருவேனா? சரிங்க அண்ணி, என்னோட கைய விடுங்க, நான் போய் துணியை மாத்திக்கிட்டு வரேன். வாசு அப்படி சொன்ன உடனே காஞ்சனா வாசோட கைய விட்டுட்டா. இத பார்த்த மீனாவுக்கு கோவம் வந்துச்சு. அன்னைக்கே உங்களுக்கு சொன்ன இல்லைங்க, அவங்களுக்கு எந்த உதவியும் செய்யக்கூடாதுன்னு. காஞ்சனாவோட எண்ணம் சரியில்லைங்க, வேணும் வேணும் தான் அவ இப்படியெல்லாம் செய்யறான்னு நான் யோசிக்கிறேன். ஐயோ தேவி, இல்லாத பொல்லாத கதையெல்லாம் பேசாத, சும்மா எதேதோ யோசிக்காத, சும்மா யோசிச்சு மனசை கெடுத்துக்காத. இப்படி தேவி கிட்ட சிரிப்பு காட்டுறதுக்காக வாசு எதேதோ சொல்லி சிரிக்க வச்சான். இப்படி இருக்கும்போது ஒரு நாள் தேவி அவளோட அம்மா வீட்டுக்கு போனோன்னு காலையிலேயே போயிட்டு சாயங்காலமா திரும்பி வந்தா. திரும்பி வரும்போது ஒரு பக்கம் காஞ்சனா வாசு ரெண்டு பேரும் நின்னு பேசிக்கிட்டு இருந்தாங்க. அவங்கள பார்த்த உடனே சந்தேகமா அங்க வந்து கோவப்பட்டா. என்னங்க, யாரும் இல்லாத நேரம் பார்த்து நீங்க ரெண்டு பேரும் இங்க என்ன நின்னு பேசிக்கிட்டு இருக்கீங்க? ஏதோ வேலை இருக்கு போகணும்னு சொன்னீங்க. அக்கா நீங்களும் எங்கோ போகணும்னு சொன்னீங்க. நான் வெளியே வந்து ரொம்ப நாளாச்சு, வீட்டுல எவ்வளோன்னு தான் உக்காந்து இருக்கிறது, அதனாலதான் மச்சினரை வெளியே கூட்டிட்டு போங்கன்னு சொன்னேன். வெளியேனா ரொம்ப தூரம் எல்லாம் இல்ல தேவி, இங்கதான் அண்ணி ரொம்ப நாளா பானிபூரி வேணும்னு கேட்டுக்கிட்டே இருந்தாங்களாம். நான் இன்னைக்கு ஆபீஸ்ல இருந்து கொஞ்சம் சீக்கிரமா வந்தேன். அண்ணி தான் வெளியே போய் பானிபூரி வாங்கி கொடுங்கன்னு சொன்னாங்க. அதனாலதான் அண்ணிய பானிபூரி வாங்கி கொடுக்க கூட்டிட்டு வந்தேன். நீயும் வரியா தேவி? அதெல்லாம் எனக்கு ஒன்னும் தேவையில்லை, எனக்கு வீட்டுல ரொம்ப வேலை இருக்கு, நான் வீட்டுக்கு கிளம்புறேன். தேவி கோவமா வீட்டுக்கு கிளம்பி போறத பார்த்து வாசு பயத்தோட தேவி பின்னாடியே வந்தான். அதுக்கப்புறம் தேவி ரூம்ல இருக்கும்போது வாசு அங்க வந்தான். இனிமே நான் இந்த வீட்டுல இருக்க மாட்டேன், நாளுக்கு நாள் எனக்கும் சந்தேகம் அதிகமாயிட்டே போகுது. அவ என்னடான்னா உங்களை முந்தானியில முடிச்சு வச்சுக்கணும்னு யோசிக்கிறா, நீங்களும் அவ பின்னாடியே போறீங்க. ஐயோ தேவி, அப்படியெல்லாம் ஒண்ணு இல்ல. நாளுக்கு நாளாவ எனக்கும் வீட்டுல இருக்கிறதுக்கு ரொம்ப பயமாவே இருக்கு. நான் என்ன பண்ணாலும் தப்புலயே போய் முடியுது. நீயும் என்ன தப்பாதான் பாக்குற. நீ என்ன இப்படி சந்தேகம் பிடிச்சவளா மாறிக்கிட்டு இருக்க? உனக்கு எப்படிதான் இந்த சந்தேகம் வருதுன்னே தெரியல. இவ்வளவு நேரமா சாதாரணமா பேசிக்கிட்டு இருந்த தேவி வாசு அப்படி சொன்ன உடனே அவளுக்கும் அதிகமா கோவம் வந்துச்சு. நான் இந்த வீட்லயே இருக்க மாட்டேன், உங்க கூடயும் வாழ மாட்டேன், எனக்கு இப்பவே டைவர்ஸ் கொடுத்துருங்க, நான் கிளம்புறேன். என்ன தேவி இப்படி பேசுற? உனக்கு ஏதாவது பைத்தியம் பிடிச்சிருக்கா? உங்களுக்கு தாங்க பைத்தியம் பிடிச்சிருக்கு. அவ ரூமுக்கு கூப்பிட்டு உங்களை எண்ணெய் தேய்ச்சி விட சொல்றா, நீங்களும் எண்ணெய் தேய்ச்சி விடுறீங்க. காலு வழுக்குன மாதிரி கீழே விழுந்து நாடகமாடுறா. யாரும் வீட்டுல இல்லாதப்போ உங்களை வெளியே கூட்டிட்டு போக சொல்றா. நம்ம ரெண்டு பேரும் தனியா பேசிக்கிட்டு இருக்கும்போது நடுவுல வந்துடுறா. இப்படி எல்லாம் செய்யறாளே, உங்களுக்கு கொஞ்சம் கூட அவ மேல சந்தேகமே வரமாட்டேங்குதா? அவ ஏதோ தப்பு பண்றாங்க. அதுக்குள்ள காஞ்சனா அங்க டீ எடுத்துட்டு வந்தா. அத பார்த்த தேவி, நாங்க டீ வேணும்னு உங்ககிட்ட கேட்கலையே, அதுக்கப்புறம் எதுக்காக எங்க ரூமுக்கு டீ கொண்டு வரீங்க? நாங்க ரெண்டு பேரும் தனியா இருக்கும்போது எதுக்காக எங்க ரூமுக்குள்ள வரீங்க? நீங்க அப்படி இருக்கும்போது நான் உங்க ரூமுக்குள்ள வரேனா? ஐயோ, தலை வலிக்குதோ என்னவோன்னு காஃபி கொண்டு வந்தேன், அதுக்கு போய் இப்படி கத்தணுமா?
இப்படி எதுவுமே பேசாம திரும்பி போயிட்டா காஞ்சனா. அதுக்கப்புறம் சமையல் ரூமுக்குள்ள போய் தனக்குள்ள தானே, அப்பா ரெண்டு பேரும் சண்டை போட ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்கப்புறம் தேவியும் அவங்க அம்மா வீட்டுக்கு கிளம்பி போயிடுவா. அதுக்கப்புறம் மச்சினரு ஒண்டியாதான் இருப்பாரு. அவரை என்னோட வழக்குள்ள போட்டுக்கிட்டு அவர் சம்பாதிக்கிற சம்பாத்தியத்தை நானே எடுத்துக்குவேன். இப்படி பேசிக்கிட்டு இருக்கிற காஞ்சனாவை பார்த்து ரங்கா அவ கன்னத்தை பார்த்தே அரைஞ்சான். ரங்காவை பார்த்து காஞ்சனாவும் பயந்துட்டா. எதுக்குங்க என்ன அடிக்கிறீங்க? வாய மூடுறி, அண்ணி அப்படின்னா அம்மாவுக்கு அடுத்த ஸ்தானம். அத தெரியாம மச்சனனை வலையில போட்டுக்கணும்னு யோசிக்கிறியே, சி, உன்ன மாதிரி ஒருத்தி கூட பேசுறது எனக்கு அசிங்கம். அவ்வளோ நேரம் அங்க நடக்கிற விஷயத்த பத்தி தேவியும் வாசுவும் ஜன்னல்ல இருந்து பாத்துக்கிட்டு இருந்து அங்க வந்தாங்க. காஞ்சனாவை பார்த்து அசிங்கப்பட்டாங்க. இது எல்லாமே என்னாலதான், நான் தான் கை நிறைய சம்பாதிக்காம போயிட்டேனே, அதனாலதான் இவளோட கேரக்டரே மாறுது. டே தம்பி, நாளைக்குல இருந்து வயல்ல நானும் வேலை செய்யறேன். சரிங்கண்ண, உங்களுக்கு காசு ஏதாவது தேவைன்னா கேளுங்க, கொடுக்கறேன். இல்லடா, நான் தப்பு பண்ணிட்டேன். மறுபடியும் அந்த மாதிரி தப்ப செய்யக்கூடாதுன்னு நான் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். இப்படி ரங்கா மறுபடியும் காஞ்சனாவை கோவமா பார்த்து அங்கிருந்து கிளம்பிட்டான். ரங்கா போனதுக்கு அப்புறம் வாசு தேவி ரெண்டு பேரும் காஞ்சனாவை அசிங்கமா பார்த்து அங்கிருந்து கிளம்பிட்டாங்க. இப்படி அன்னையில இருந்து வாசு அவனோட அண்ணிய தூரமாவே வச்சான். தேவியோட பேச்ச கேட்டு அன்னையில இருந்து எந்த பிரச்சனையும் வராம தேவிய நல்லபடியா பாத்துக்கிட்டான். காஞ்சனா கூட அவ செஞ்ச தப்ப உணர்ந்து அவளோட புருஷன் கூட சந்தோஷமா வாழ்ந்துகிட்டு வயல்ல வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தா. ராஜேந்திரா ரொம்ப சந்தோஷமா வந்து அவனோட பொண்டாட்டியான வினிதாவுக்கு சாக்லேட் கொடுத்தான். வினிதா ரொம்ப சந்தோஷப்பட்டா. ஏதோ சுப வார்த்தைய தன்னோட புருஷன் சொல்றான் அப்படின்னு சந்தோஷத்துல பொங்கி போனா. இப்படி சொல்லுங்க, என்னங்க அந்த நல்ல விசேஷம்? இன்னைக்கு எங்களுக்கு ஸ்வீட் எடுத்துட்டு வந்திருக்கீங்க. மாமா சீக்கிரமா வாங்க, உங்க புள்ள ஏதோ நல்ல வார்த்தைய கொண்டு வந்திருக்காரு. இருடி, ஏண்டி அப்படி அவசரப்படுற? உங்ககிட்ட சொன்னதுக்கு அப்புறம் எங்க அப்பா கிட்டயும் சொல்றேன், அவசரப்படாத. ராஜேந்திரன் இப்படி சொல்லிக்கிட்டு இருக்கும் போதே அங்க ரங்கைய வந்தான். ஸ்வீட்டா ஸ்வீட்டா, எங்க ஸ்வீட்டு? சீக்கிரமா குடுங்க. எப்போ சாப்பிட்டது ஸ்வீட்டு? ரொம்ப நாளா நான் ஸ்வீட்டே சாப்பிடல. ஏதோ ஸ்வீட்டை கண்ணுல காட்டுங்க. இந்தாங்கப்பா, எடுத்துக்குங்க ஸ்வீட்டை. இப்படி ராஜேந்திர கொடுத்த ஸ்வீட்டை எடுத்துக்கிட்டு ராஜையா சாப்பிட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டாரு. ஸ்வீட்டு நல்லா இருக்குடா. ஆமா, என்ன இன்னைக்கு ஸ்வீட் கொண்டு வந்திருக்க? என்னப்பா உனக்கு வேலை கிடைச்சதா? ஆமாப்பா, எனக்கு வேலை கிடைச்சது. குமஸ்தா உத்தியோகம். குமஸ்தா வேலையா? அப்போ நிம்மதியா வேலை செய்யலாங்க. ஆமா, வேலை செய்யும் போதே இன்கிரிமெண்ட் எல்லாம் பண்ணுவாங்களாம். இப்படி ராஜேந்திரன் சொன்ன உடனே சந்தோஷப்பட்டுக்கிட்டு வினிதா தன்னோட புருஷனுக்கு ஸ்வீட்டை ஊட்டி விட்டா. அப்போ அவளோட மாமனாரு, என்ன வேலையோ என்னவோ, அந்த சின்னவன் பாத்தியா சிரஞ்சீவி நல்லா படிச்சு நல்ல வேலைக்கு போய் பெரிய வீடை கட்டிட்டா. நீ இந்த வேலைக்கே இவ்வளோ சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்க. அப்பா, நீங்க இந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் அவனை பத்தி பெருமையா பேசாதீங்க. அவன் என்ன பெரிய இவனா? அன்னைக்கு அம்மாவுக்கு முடியாதப்போ எங்கேயாவது வந்து எட்டி பார்த்தானா அவன்?
இல்ல உங்களையாவது அவன் வீட்டுல கொண்டு போய் வச்சு பாத்துக்கிட்டானா? சின்ன வயசுல இருந்து என் தோள் மேல உட்கார வச்சுக்கிட்டு ஊரு முழுக்க சுத்திட்டு வந்தவனா. ஆனா இப்போ ஒரு அண்ணனு கூட என்ன எட்டியாச்சி பாக்குறானா? இனிமே அவனை பத்தி என் முன்னாடியெல்லாம் நீங்க பேசாதீங்க. சரிடா, ஏதோ வாய் தவறி சொல்லிட்டேன். சரி அதை விடு, வேலை வந்திருக்குல்ல, சந்தோஷமா இருக்கலாம். இனிமே சந்தோஷம்தான் நம்மளுக்கு. அத்தை இருந்திருந்தா இந்த வார்த்தையை கேட்டு எவ்வளோ சந்தோஷப்பட்டிருப்பாங்க. ஏங்க, இன்னைக்கு நல்ல விஷயம் சொல்லிருக்கீங்க, நல்லா சமையல் செஞ்சு கொடுக்கறேன். ஆமாமா, உப்பு காரம் புளி அப்படின்னு விதவிதமா சமைக்கலாம். நல்லா சாப்பிட்டு வயிறு நிறைய சாப்பிட்டு சந்தோஷமா இருக்கலாம். அப்படி ரங்கையா சொன்ன உடனே ராஜேந்திரன் வந்து காய்கறிய கட் பண்ணா. வினிதா சமைக்க ஆரம்பிச்சா. இப்படி 3 பேரும் நல்ல சந்தோஷமா சிரிச்சு பேசிக்கிட்டு சமையல் எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் ஒன்னா உக்காந்து சாப்பிட்டாங்க. அப்பா ராஜேந்திரா, இது வரைக்கும் நம்ம ரொம்ப கஷ்டப்பட்டு சாப்பிட்டுக்கிட்டு இருந்தோம். இனிமே 3 நேரம் வயிறு நிறைய சாப்பிடலாம். இங்க பாருப்பா, மொத மாசம் சம்பளம் வந்ததுக்கு அப்புறம் எனக்கு 2 ஜொத துணி எடுத்து கொடு. சரிங்கப்பா, உங்க 2 பேருக்கும் நல்ல 2 ஜொத துணி வாங்கி கொடுக்குறேன். என்னங்க, அதுக்குன்னு சம்பாதிக்கிற காசை முழுக்கா செலவு பண்ணக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து வைக்கலாம். இப்பத்துல இருந்தே சேர்த்து வச்சாதான் முன்னாடி பெரிய வீடு கட்ட முடியும். வினிதா அப்படி சொன்ன உடனே ராஜேந்திரத்துக்கு மறுபடியும் கோவம் வந்தது. பாபா, என்ன வீடு வீடுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க? அவன மாதிரி பெரிய வீடு கட்டினா மட்டும்தான் இருக்க முடியுமா அப்படின்னு சாப்பிடாம கோவத்துல எந்திரிச்சு போயிட்டான். ரங்கைய மட்டும் சாப்பாட்டுல இருந்து எந்திருக்காம சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. அம்மா மருமகளே, அவன் தட்டுல பாரு சாப்பாடு அப்படியே வச்சுட்டான். அதை வேஸ்ட் பண்றது வேண்டாம், எனக்கு போடு, நான் சாப்பிடுறேன். இப்படி ரங்கையாவோட தட்டுல சாப்பாடை போட்டு வினிதா தன்னோட புருஷனான ராஜேந்திரன் பின்னாடியே போனா. வெளிய கவலையோட நின்னுகிட்டு இருக்கிற தன்னோட புருஷனை பார்த்து, இப்படி திடீர்னு கோவப்பட்டுக்கிட்டு எந்திரிச்சு வந்துட்டா எப்படிங்க? இப்போ நடக்க போறது நம்மளோடைய நேரம் இல்ல. எந்த காலம் யாருக்கு எப்போ என்ன பண்ணுதுன்னு யாருக்குமே தெரியாதுங்க. இப்படி தொட்டதுக்கெல்லாம் கோவம் படாம கொஞ்சம் யோசிங்க. இப்படி சொல்லி வினிதா கண்ணீர் விட்டா. அவளை சமாதானம் படுத்துனா புருஷன் ராஜேந்திரன். மின்னலோட ஜோரா மழை வந்தது. ஜோரா மழை வந்ததுனால பயந்துகிட்டே நின்னுகிட்டு இருந்தா மருமகளான வினிதா. ராஜேந்திரவங்க நின்னுகிட்டு இருக்கிற பக்கத்துல இருந்தே சத்தமா சிரிக்கிற சத்தம் கேட்டது. அது வேற யாருதோ சிரிப்பு சத்தம் இல்ல, தம்பி சரண் அவனோட பொண்டாட்டி ஜலஜா அவங்க வீட்டோட மாடி மேல நின்னுக்கிட்டு அந்த கிளைமேட்டுக்கு சந்தோஷப்பட்டுக்கிட்டு மேல நின்னு 2 பேரும் சிரிச்சுக்கிட்டு இருந்தாங்க. இங்க நம்ம வீட்டு மேலேயே ஒரு கிச்சனை ஆரம்பிக்கணும். அப்போ கீழே இறங்கி போகாம இங்கே சந்தோஷமா சுட சுட செஞ்சு சாப்பிடலாம்ல. சரி ஜலஜா, இப்பவே எல்லா ஏற்பாட செய்யறேன் இரு அப்படின்னு சமைக்கிற பொருளை மேல கொண்டு வர ஆரம்பிச்சான். இப்படி சமைச்சு முடிச்சதுக்கு அப்புறம் அவங்க 3 பேரும் சந்தோஷமா உட்காந்து சாப்பிட்டாங்க. நல்லா சந்தோஷமா சிரிச்சுக்கிட்டே சாப்பிட ஆரம்பிச்சாங்க. இப்படி அவங்க சிரிச்சுக்கிட்டே சந்தோஷமா சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறத பார்த்து கோவப்பட்டான் அண்ணனான ராஜேந்திரன்.
பாத்தியா வினிதா, அவங்களுக்கு எவ்வளவு திமிருன்னு நம்ம இங்கிருந்து பாத்துக்கிட்டு இருக்கோம்னு நல்லாவே தெரியும். நம்மள பார்க்க வச்சு எப்படி 3 பேரும் உக்காந்து சாப்பிடுறாங்க பாரு. ஏங்க நீங்க ஏங்க அவங்கள பாக்குறீங்க? அவங்கள பத்தி கவலைப்படாதீங்க. மழை வேற அதிகமாகுது, எனக்கு ஏனோ ரொம்ப பயமா இருக்கு. வெளியே ராஜேந்திரம் வினிதா 2 பேரும் பேசிக்கிட்டு இருக்கும்போது உள்ள இருந்து ராஜையாவோட சத்தம் கேட்டது. என்னாச்சோ என்னவோ அப்படின்னு மருமகனும் பையனும் உள்ள வந்தாங்க. டே ராஜேந்திரா, வினிதம்மா, சீக்கிரம் வாங்கம்மா, சீக்கிரம் வாங்க, வீட்டுக்குள்ள தண்ணி வந்துகிட்டு இருக்கு, தண்ணி வருது. ஆமாங்க, மழை அதிகமா வரனால மழை தண்ணி எல்லாம் வீட்டுக்குள்ள வருது. ஒரு வேலை செய்யலாம், பாத்திரம் எடுத்துட்டு வந்து தண்ணிய மொண்டு மொண்டு வெளியே ஊத்தலாம். சீக்கிரமா எடுத்துட்டு வா. அப்பா நீங்களும் போங்க, வினிதாவுக்கு உதவி பண்ணுங்க, போங்க போங்க. சரி சரி, நீங்க 2 பேரும் இந்த பக்கம் பாத்துக்குங்க, நான் அந்த பக்கம் பாத்துக்கிறேன் அப்படின்னு ராஜேந்திராவும் வினிதாவும் ஒரு பக்கம், ராஜையா இன்னொரு பக்கம் தண்ணியை எடுத்து எடுத்து வெளிய ஊத்திக்கிட்டு இருந்தாங்க. மழை இன்னும் அதிகமாச்சு. ஐயோ, இந்த மழை இப்படியா வரணும்? மழை அதிகமாயி வீட்டுக்குள்ள தண்ணி வருதே. பா பயப்படாதீங்கப்பா, கொஞ்ச நேரம் பேசாம அமைதியா இருங்க, ஒன்னும் ஆவாது, பயப்படாதீங்க. என்னங்க இப்ப என்னங்க பண்றது? வீட்டுக்குள்ள இருக்க முடியாதே, முதல்ல வீட்டை விட்டு வெளியே போலாம். ராஜேந்திரா, நான் ஒரு வார்த்தை சொல்லிட்டா கோவப்படாம நான் சொல்றத கேளுடா. சொல்லுங்கப்பா, என்ன சொல்றீங்களோ சொல்லுங்க. டே ராஜேந்திரா, நம்ம இந்த வீட்டுல இருக்கிறது வேண்டாம், உன் தம்பி வீட்டுக்கு போலாம்டா. இந்த வீட்டுல இருந்தா கண்டிப்பா நம்மளுக்கு ஏதாவது ஆயிடும்டா. நம்ம இங்க இருக்கிறது வேண்டாம், உன் தம்பி வீட்டுக்கு போலாமா? அப்பா, நான் செத்தாலும் சாகுவேனே தவிர அவங்க வீட்டுக்கு எந்த காரணத்தை கொண்டும் வரமாட்டேன். நம்ம இங்க மழையில கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம், அவங்க 3 பேரும் மேல உக்காந்து சாப்பிட்டுக்கிட்டு சந்தோஷப்பட்டுக்கிட்டு நம்மள பார்த்து சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. வேணும்னா நீங்க வெளியே வந்து எட்டி பாருங்கப்பா. அப்படி சொல்லிக்கிட்டு இருக்கும்போது பக்கத்து வீடு மாடி மேல சரண், ஜலஜா, அதுக்கப்புறம் ஜலஜாவோட அம்மா உக்காந்து சாப்பிட்டுக்கிட்டு, அங்க பாருப்பா சரண், உங்க வீட்டுக்குள்ள தண்ணி வந்துகிட்டு இருக்கு. அம்மா, தண்ணி வந்தா வரட்டும் விடுமா. அந்த வீட்டுக்காரங்களுக்கு என் புருஷனை பார்த்தா பிடிக்காது, என் புருஷனை பிடிக்காம இருக்குதுல்ல, அவங்க அப்படிதான் வீட்டுக்குள்ள தண்ணி வந்து கஷ்டப்படணும். அப்படி இல்லம்மா, எவ்வளவுதான் இருந்தாலும் கூட பிறந்தவரு, ரத்த சம்பந்தம், இன்னைக்கு இல்லைனாலும் நாளைக்கு அவருக்கு கஷ்டமா இருக்கும், அதுக்கு தான் சொன்னேன். போதும், நீ வாய மூடிக்கிட்டு சாப்பிடுமா. அவங்க கஷ்டப்படுறாங்க, நாங்க அவங்கள எதுவுமே சொல்லலையே, நாங்க வேண்டான்னு தானே தூக்கி போட்டிருக்காங்க. அப்படி அவங்க கஷ்டப்படட்டும், அப்பதான் அவங்களுக்கு புத்தி வரும். அது நீ சொல்லக்கூடாதுடி, உன் புருஷன் சொல்லணும்டி. என் புருஷனும் அதுதான் சொல்லுவாரு, யாரையும் கெஞ்ச வேண்டிய அவசியம் இல்ல. ஜலஜாவோட வார்த்தையை கேட்கும்போது வினிதாவுக்கு கோவம் வந்தது. சீச்சி, என்ன வாழ்க்கடி உங்களோட இது? நாங்க கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தா எங்க கஷ்டத்தை பார்த்து நீங்க சிரிக்கிறீங்களா? மனுஷங்களை விஷ வார்த்தை சொல்லி அவங்க மனச மாத்துறீங்க. அந்த மாதிரி மாய மந்திரக்காரங்க தான் நீங்க. ஏ சரண், உன் பொண்டாட்டி பேசிக்கிட்டு இருக்கா, நீ எதுவுமே பேசாம கல்லு மாதிரி உக்காந்துருக்கிய. உங்க அம்மா உன்னை எவ்வளவு பாசமா வளர்த்தா, உங்க அண்ணன் அவன் படிக்காம உன்னை எவ்வளவு கஷ்டப்பட்டு படிக்க வச்சான். இப்போ நீ நல்லா படிச்சு நல்ல வேலையில இருந்து இப்படி வீடு மேல வீடு கட்டிக்கிட்டு இருக்க. அப்பா வாங்கப்பா, அவங்ககிட்ட என்ன பேச்சு, வாங்க நம்ம கிளம்பலாம்.
இப்படி ராஜேந்திரா, வினிதா, ராஜையா 3 பேரும் அந்த தண்ணியிலேயே நீந்துக்கிட்டு முன்னாடி போய்கிட்டு இருந்தாங்க. இவங்க தண்ணியில நீந்துக்கிட்டு போகும்போது 3 பேரும் மேல உக்காந்து பாத்துக்கிட்டு இருந்தாங்க. ஏமா ஜலஜா, உன் புருஷனுக்கு மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும், கொஞ்சம் பக்கத்துல கூப்பிட்டுக்கிட்டு அவரை சமாதானப்படுத்து. ஏமா, ஊருக்குள்ள யாரோ அடிச்சுக்கிட்டு போறாங்க தண்ணியில அப்படின்னா நாங்க எதுக்கு கஷ்டப்படணும்? எத்தனையோ பேரு போறாங்க. கொஞ்சம் பத்திரமா இருக்கணும், இந்த வீடு விழுகாதுல. என்னம்மா அப்படி சொல்றீங்க? என் வீட்டுக்காரரு எவ்வளவு கஷ்டப்பட்டு நல்லா கட்டியா கட்டியிருக்காரு, பூகம்பம் வந்தா கூட ஒன்னும் ஆகாது. ஜலஜா காந்தும் சிரிச்சுக்கிட்டே பேசிக்கிட்டு இருக்கும் போது சரண் மட்டும் ஏதோ யோசிச்சுக்கிட்டு இருந்தான். சரண் சின்ன வயசுல ராஜேந்திரா, ராஜையா அவனை எப்படி பாத்துக்கிட்டாங்க, எப்படியெல்லாம் வளர்த்தாங்க அப்படின்னு பழசெல்லாம் மனசுக்குள்ள யோசிச்சுக்கிட்டு ரொம்ப கவலைப்பட்டுக்கிட்டு பாத்துக்கிட்டு இருந்தான். அவங்க அவனை பாத்துக்கிட்டு இருந்ததெல்லாம் அவனுக்கு ஞாபகம் வந்துச்சு. உடனே சத்தம் போட்டான். அண்ணே, அப்பா, இதோ வரேன். சாப்பாடை விட்டுட்டு அங்கிருந்து ஓடி போனான். அவனை பார்த்த உடனே அவனோட பொண்டாட்டி மாமியார் 2 பேரும் ஆச்சரியப்பட்டாங்க. ஜலஜா, உன் புருஷனை பாருடி, அவனோட அப்பாவுக்காக அண்ணனுக்காக சாப்பாடை விட்டுட்டு எந்திரிச்சு போறாரு. எங்க போகாதீங்க, எங்க போறீங்க? அவங்களுக்கு என்ன ஆனாலும் உங்களுக்கு பரவாயில்ல, நீங்க போகாதீங்க. யாரு என்னன்னா நம்மளுக்கு என்னங்க, நம்ம நல்லா தானே இருக்கோம். என்னடி உக்காந்த இடத்துலயே சொல்லிக்கிட்டு இருக்க, கைய புடிச்சு போய் இழுத்துட்டு வாடி அப்படின்னு காஞ்சனா அவளோட பொண்ணான ஜலஜக்கு சொன்னா. ஜலஜா சரண் கிட்ட போன உடனே சரணுக்கு ரொம்ப கோவம் வந்து பொண்டாட்டிய ஓங்கி 4 அரை அரைஞ்சான். அப்போ ஜலஜா வாய மூடிக்கிட்டா. இப்ப நான் எங்க அண்ணன் அண்ணி அப்பாவை காப்பாத்தலன்னா இவ்வளோ பெருசா வளர்ந்து இந்த வேலைக்கு வந்ததுக்கு எனக்கு ஒரு தகுதியே இருக்காது. அவங்க என்னை படிக்க வச்சு உனக்கு கல்யாணம் பண்ணி வச்சதுனாலதான் இன்னைக்கு நீ என் கூட சந்தோஷமா வாழ்க்கைய நடத்திக்கிட்டு இருக்க. அவங்க மட்டும் என்னை படிக்க வைக்கலனா நீ மட்டும் என் கிட்ட வந்திருப்பியாடி? அது இல்லைங்க, நான் சொல்றது. காசு இன்னைக்கு இல்லைனாலும் நாளைக்கு சம்பாதிச்சுக்கலாம். அதே சம்மந்தம் அப்படிங்கிறது ஒரு தடவை உயிர் போச்சுன்னா மறுபடியும் திரும்பி வராது. அப்படி தண்ணியில அடிச்சுக்கிட்டு போற தன்னோட அண்ணனான ராஜேந்திராவோட கைய புடிச்சான். ராஜேந்திரா ராஜையாவோட கைய புடிச்சா. அதே மாதிரி ராஜையா தன்னோட மருமக கைய புடிச்சுக்கிட்டாரு. இப்படி 3 பேரும் தண்ணியில அடிச்சுக்கிட்டு போகாத மாதிரி ஒருத்தர் கைய ஒருத்தர் புடிச்சுக்கிட்டாங்க. அப்புறம் அவங்க 3 பேரும் சேர்ந்து சரண் வீட்டுக்கு வந்தாங்க. ராஜேந்திரா சரணை பார்த்து ரொம்பவே சந்தோஷப்பட்டான். ஏண்டா, நாங்க சாகுற வரைக்கும் உனக்கு எங்க ஞாபகமே வரலையா? ஒருவேளை அந்த தண்ணியில முழுங்கி நாங்க செத்து போயிருந்தா? அப்பா, என்ன மன்னிச்சிடுங்க, தயவு செஞ்சு அப்படியெல்லாம் பேசாதீங்க. இவ்வளவு நாளா நான் செஞ்சதெல்லாம் தப்புதான். என் பொண்டாட்டியோட மாயமந்திரம் பேச்ச கேட்டு நான் தப்பு பண்ணிட்டேன். அண்ணன், அப்பா, என்ன மன்னிச்சிடுங்க. இனிமே நம்ம எல்லாரும் வேறையா இருக்கிறது வேண்டாம், ஒத்துமையா ஒரே வீட்டுல இருக்கலாம். ஏன்பா மச்சனரே, இந்த வார்த்தை உங்க வாயில இருந்து தான் வந்துச்சு, உங்க பொண்டாட்டி வாயில வரலையே. அக்கா, நானும் உங்களுக்கு தங்கச்சி தானே, நான் பேசுனது மனசுல வச்சுக்காதீங்க, என்ன மன்னிச்சிடுங்க, நம்ம ஒத்துமையா இருக்கலாம். அப்பா, இந்த வார்த்தையை கேட்க எவ்வளோ சந்தோஷமா இருக்கு. இந்த மழையால பிரிஞ்சு போன நம்ம குடும்பம் இன்னைக்கு ஒத்துமையா ஒன்னா இந்த வீட்டுல நிக்கிறோம்.
அப்படி சொல்லி ரங்கையா சந்தோஷப்பட்டாரு. ரங்கையாவை பார்த்து சிரிச்சுக்கிட்டு சரண், ராஜேந்திரன் சந்தோஷப்பட்டாங்க. இப்படி அன்னையில இருந்து அந்த குடும்பம் எந்த பிரச்சனையும் இல்லாம சந்தோஷமா வாழ்ந்தாங்க.